நாட்டில் தற்போது மின்சார கட்டணம் வந்து இருபது வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாக உங்களோட கருத்துக்கள் என்ன?
மின்சார கட்டணத்தை பொறுத்தவரையில் கட்டாயம் கூடுதலாக குறைக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்குன்னு சொன்னால், கூட பாமர மக்கள்லாம் மின்சாரத்தை கூட பாவிக்கிறது. வசதி உள்ளாக்கள் ஜெனரேட்டர் இதுகளை எல்லாம் வச்சு பாவிக்கிறார்கள்.
அதெல்லாம் அரசாங்கத்தின் கையில் தான் இருக்க ஒழிய மக்களின் கையிலையோ வியாபாரி மாற்ற கையிலையோ இல்லை.
அத்தியாவசிய பொருட்கள விலை வந்து குறைக்கப்பட்டிருக்கு என்று சொல்கிறாங்க. அதாவது உருளைக்கிழங்கு, பருப்பு, சீனி போன்ற முக்கியமான பொருட்கள்.
வெளிநாட்டிலிருந்து உருளைக்கிழங்குகளை இறக்குமதி செய்து விடும் அரசாங்கம் வேணுமென்று யாழ்ப்பாணத்தின் அந்த பொருளாதாரத்தை எவ்வளவு குறைக்கலுமோ அந்த அளவுக்கு இதண்டு கொண்டிருந்தது. இப்போ அரிசியை பொறுத்தளவில் இவ இறக்குமதி செய்கிற அரிசி வந்து இப்போ எல்லாம் கூடுதலாக தரமற்ற அரிசிகள் வருகுது, திரும்பி போகுதுன்னு சொல்லுகிறார்கள் ஒழிய, அப்போ அரசாங்கம் அதுக்கு ஒரு மானியங்களை கொடுக்கணும் என்ன, மற்றது ஊக்குவிக்கணும் என்ன.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு மக்கள் கருத்து நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாட்டில் தற்போது மின்சார கட்டணம் இருபது வீதத்தினால் அரசாங்கத்தினால் குறைக்கப்பட்டுள்ளன மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் குறைக்கப்பட்டுள்ளன. மற்றும் தற்போது நாட்டில் காலநிலை மாற்றம் நிலவி வருகின்றன. இவை தொடர்பாக மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்வோம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், சுகமாக இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் நிறைய திட்டங்கள் அமல்படுத்தி கொண்டு வராங்க. அந்த வகையில் இலங்கையில் மின்சார கட்டணம் வந்து இருபது வீதத்தால் குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக உங்களோட கருத்து?
மின்சார கட்டணத்தை பொறுத்தவரையில் கட்டாயம் கூடுதலாக குறைக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்குன்னு சொன்னால், கூட பாமர மக்கள்லாம் மின்சாரத்தை கூட பாவிக்கிறது. வசதி உள்ளாக்கள் ஜெனரேட்டர் இதுகளை எல்லாம் வச்சு பாவிக்கிறார்கள். ஆனால் இப்போ விவசாயம் செய்கிறவர்கள் எல்லாம் இப்போ மின்சாரத்தில் இதன்றபடியாக மண்ணெண்ணெய் அந்த எண்ணெய் வகைகள் எல்லாம் விலை கூட இருக்கிறபடியால் மின்சார கட்டணத்தை முதல் சொன்ன மாதிரி முப்பது வீதத்தால் குறைச்சி தண்டால் மக்கள் கூட பயனடைவார்கள். அதுதான் அந்த முக்கியமான இது. இதண்டு போட்டு இவ்வளவு குறைக்க கூட இதண்ணினமோ அந்தளவுக்கு அதின் நன்மையை பெறது. மற்றது மின்சாரத்தின் பாவனை கூடும்போது மின்சாரத்தின் கட்டணங்களும் கூடிக்கொண்டு போகும். அப்போ அதுகளால் மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ அநேகமான விவசாயம் செய்கிறவர்கள் எல்லாம் பெரிய வாழைத்தோட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கிறவர்கள் எல்லாம் தாங்கள் இந்த மோட்டர்கள் பாவிச்சு தான் கூட எல்லாரும் செய்யணும். ஆனால் அந்தளவுக்கு இவைகள் எவ்வளோத்துக்கு இதன்றது என்ன, நாட்டின் பொருளாதாரமும் அதால் கூடும், உற்பத்திகள் எல்லாம் கூடும்.
அதை அரசாங்கம் கட்டாயம் கூட செயல்படுத்தணும். செயல்படுத்தினால் அதால் நாட்டுக்கு தான் நன்மை, நாட்டின் பொருளாதாரம் நல்ல நிலைக்கு வரும். இதண்டு.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள். சுகமாக இருக்கிறோம்.
உங்களோட தொழிலெல்லாம் எப்படி போகுது?
தொழிலெல்லாம் நல்லா போகுது.
நாட்டில் தற்போது மின்சார கட்டணம் வந்து இருபது வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாக உங்களோட கருத்துக்கள் என்ன?
இதே விதமாக குறைக்கப்படும் சொல்லிக்கிறார்கள். என்ன அமலுக்கு வரையில. என்ன என்ன வந்து அமலுக்கு வந்தால் தான் நாங்கள் சோறாக நம்பலாம், என்ன என்ன செய்யலாம். இப்போ எங்களை வீட்டு கரண்ட் பில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வருது மாதம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா வருது. இனி அமலுக்கு வந்த பிறகு எவ்வளோ வீதம், இருபது வீதம் குறைக்க சொல்லிக்க, எவ்வளோ வீதம் எவ்வளோ கரண்ட் பில் வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதான்
இல்லை, அது வந்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவால் தான் கட்டாயம் சொல்லியிருக்காங்க இப்படி குறைக்கப்படும். இப்படி குறைக்கப்படுறதால ஒரு இப்போ என்ன குறைக்கப்படுறதால அடுத்த கட்டமாக நீர் கட்டணமும் குறைக்கப்பட வேண்டும் என்று சிலர் விமர்சனம் தெரிவிச்சிருக்காங்க. அது தொடர்பாக உங்களோட கருத்துக்கள் என்ன?
நீர் கட்டணம் அது எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் நீர் கட்டணம் இல்லை தானே. வாய்க்கால் யாழ்ப்பாணம் வந்து கிணறுகள் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. அந்த கொழும்பு பக்கம் அங்கே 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 பக்கம் தான் நீர் கட்டணம் கட்டாயம் குறைக்க வேண்டிய அவசியம் இருக்கும். எங்களை யாழ்ப்பாண மக்களை வந்து நீர் கட்டணம் கரண்ட் பில் தான் முக்கியமாக குறைக்கணும். அது கரண்ட் பில்லில் வந்து தான் குறைச்சா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அந்த இல்லை ஒரு மாதம் ஒரு மாதம் ஐநூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கிட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு கிட்ட மாதம் வருது. அதெல்லாம் கொஞ்சம் கரண்ட் பில்லால் கட்ட கட்ட நிலையம் கூட கூட க வந்தபடியாக கட்டக்கூடிய ச சம்பந்தம் கரைச்சலாக இருக்கும். இப்போ வருமானம் குறைவன்றபடியாக க கரண்ட் பில்லும் கூட வரபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் கொஞ்சம் கரண்ட் பில்லை குறைச்சேன்னா கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் மிச்சம் பிடிக்கலாம், கொள்ளலாம் கொள்ளலாம் வேண்டலாம்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஓகே, சொல்லுங்கள். நல்லா இருக்கிறோம்.
வியாபாரமெல்லாம் எப்படி போகுது?
ஏதோ ஒரு மாதிரி போகுது.
நாட்டில் இப்போ தற்போது மின்சார கட்டணம் வந்து இருபது வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
என்று நியூஸில் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அது நடைமுறைக்கு வந்தால் பிற்பாடு தான் அதை நாங்கள் குறைச்சிருக்கிறாங்களா இல்லையான்றதை பற்றி தீர்மானிக்கலாம்.
இப்போ நீ மின்சார கட்டணம் இந்த மாதத்திலிருந்து கட்டாயம் குறைக்கப்படும் இருக்காங்க. அப்படி குறைச்சியா நீர் கட்டணமும் அதோடு அமுல்படுத்த வேண்டும்னு சிலர் விமர்சிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
நீர் கட்டணம் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் இல்லை தானே.
மின்சாரம் குறைச்சா அது எல்லாருக்கும் அது ஒரு பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ அத்தியாவசிய பொருட்கள விலைகள் குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. மற்றது அரிசியோட விலை வந்து கட்டாயம் குறைக்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கார். அது அரிசிக்கு இனி நாட்டில் தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் சொல்லியிருக்கார். அதை பற்றி
அதெல்லாம் அரசாங்கத்தின் கையில் தான் இருக்க ஒழிய மக்களின் கையிலையோ வியாபாரி மாற்ற கையிலையோ இல்லை.
இப்போ என்னென்னா, இலங்கையில் வந்து அத்தியாவசிய பொருட்களான உருளைக்கிழங்கு, பருப்பு, சீனி போன்ற பொருட்களுக்கு இலங்கை சதோச நிறுவனம் வந்து அதுகளோட விலைகளை குறைச்சிருக்காங்க. இது தொடர்பாக உங்களோட கருத்து?
தசோதா வந்து குறைச்சிருக்கு. நாங்கள் தசோதா போகிறோம். நாங்கள் பூச்செட்டி வழியெல்லாம் சாமான் வாங்குறது. தசோதாக்கா தூரமாக இருக்குது, யாழ்ப்பாணம் தான் இருக்குது. கொக்கியில் வந்து இங்கே இல்லை தசோதா நிறுவனம், இந்த சுண்ணாதில் இருக்குது. அது நாங்கள் தசோதாக்கா போகல, நாங்கள் பூச்செடி வழியாக சாமான் வாங்குறது. அத்தியாவசிய சாமான் முழுக்க பூச்சிலாம் வாங்குறது பூச்செட்டி.
அத்தியாவசிய பொருட்கள விலை வந்து குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது உருளைக்கிழங்கு, பருப்பு, சீனி போன்ற முக்கியமான பொருட்கள விலை வந்து இலங்கை லங்கா சதோசே நிறுவனத்தால் குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இது தொடர்பா?
ஆனால் சதோசா நிறுவனத்தில் போய் எல்லாராலும் அந்த பொருள் கொள்முதல் செய்ய முடியாது. பல என்னென்னு சொன்னால் எல்லா இடத்தையும் அந்த சதோசா நிறுவனம் இல்லை. அப்போ இங்கே எல்லா இடத்தையும் ஒரே மாதிரி குறைச்சாதான் அதால் பொதுமக்கள் பயனடைவார்கள். மற்றது என்னென்னு சொன்னால் உற்பத்தி பொருள் இப்போ வெங்காயம் எல்லாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்கிற காலத்தில் வெங்காயத்தை இறக்குமதி செய்யும் போது என்ன யாழ்ப்பாணத்தில் மக்கள் பாதிக்கப்படுகினம், அவையின் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. மற்றது உருளைக்கிழங்கு எல்லாம் யாழ்ப்பாணத்தில் முந்தி கூடுதலாக உற்பத்தி செய்யப்பட்டது. ஆனால் யாழ்ப்பாணம் உருளைக்கிழங்கு வந்து கொண்டிருக்க வெளிநாட்டிலிருந்து உருளைக்கிழங்குகளை இறக்குமதி செய்து விடும் அரசாங்கம். வேணுமென்று யாழ்ப்பாணத்தின் அந்த பொருளாதாரத்தை எவ்வளோ குறைக்கலுமோ அந்த அளவுக்கு இதண்டு கொண்டிருந்தது. ஆனால் அதால் நாட்டின் பொருளாதாரம் தான் கூடுதண்டு பார்க்க இல்லை ஒழிய யாழ்ப்பாண மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த விடாமல் பார்க்குற இதுதான் இதாண்டது. மற்றது பருப்பு வகைகள் இதுகளை பொறுத்தளவிலும் தரமற்ற பருப்புகள் வரும், அதுகளைத்தான் விலை குறைச்சி இதண்டு தினம். இப்போ தனியாக சதோசாவுக்கு கொடுக்குறதாலே எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. இப்போ பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கு கொடுத்தால் கூட மக்கள் பயனடைவார்கள். ஏன்னு சொன்னால் எல்லா இடத்தையும் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் மக்கள் பொருட்களை கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அது கூடுதலான நன்மையை கொடுக்கும். தனியாக சதோசாவிலும் பார்க்க இந்த இதுகளுக்கும் செய்து கொண்டிருந்தால் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த அரசாங்கம் வந்து சதோசா நிறுவனங்களால் குறைக்கப்பட்ட விலையை இப்போ எங்களோட கடைகளுக்கு குறைச்சா மக்கள் வந்து அதிகளவான நன்மைகளை அடைவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
மக்கள் நன்மைகளை அடைவார்கள். ஆனால் கடைக்கார ஆக்களும் என்னென்று சொன்னால் உடனடியாக அந்த பொருட்களின் விலைகளை குறைக்கிற அளவில் இல்லை. ஏனென்று சொன்னால் தங்கள்ட கொள்முதல் இதண்டதென்று சொல்லி அதை அரசாங்கம் க கவனிக்க வேணும். பொருள் இதுகள் என்ன விலையில் விற்கணுமென்றதை அவை அவதானிக்கணும். அதனால் எந்த ஒரு தனியார் நிறுவனங்களும் கடைகளும் இப்போ பொருட்களை எல்லாரும் ஒரே மாதிரி விற்க இல்லை. ஒவ்வொரு கடைகளிலும் ஒவ்வொரு விலை தான் விலை நட விற்று கொண்டிருக்கிறார்கள் பொருட்கள். ஆனால் மக்கள் கூடின அளவு இந்த கஷ்டப்பட்ட பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் கிலோ கணக்கில் வேண்ட மாட்டார்கள். சில இடத்தை நூறு கிராம் கா கிலோண்டு தான் கூடுதலான பொருட்களை கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த கூடின இதுகளை செய்து தர மாட்டார்கள். இதாண்டு ஓட்டு.
நாட்டில் தற்போது காலநிலை மாற்றம் காரணமாக, அதாவது அதிக மழை பெய்யுது. இதால் உங்களோட வருமானங்கள் கூட அதிக பாதிக்கப்படலாம். மக்கள்கள் எப்படி வாராங்களோ மழை சம்மந்தமாக?
மழை சம்பந்தமானது வந்து மக்கள் வர்றதுக்கும் வராததுக்கும் முக்கியமாக இருக்கிறது வந்து கமத்தொழில். அந்த தொழில் மழையால் அழிஞ்சு போயிட்டுதான்டா நாட்டில் ஒரு பஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ வி மழைக்கு சம்மந்தமாக இப்போ விவசாயங்கள் கூட அழிவடைந்து கொண்டு வருது. அதிகமான விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதால் இப்போ பின்னால் வர அரிசிகள விலைகள் எதுவும் உயர்வடையுமோ?
அதுகள் ஒரு பெரும் பெரும் வியாபாரி மாற்ற கையில் தான் இருக்க ஒழிய சின்ன வியாபாரி மாற்ற கையில் ஒரு காலத்திலும் அது நம்பிக்கை வராது.
இப்போ நாட்டில் வந்து காலநிலை வந்து கடும் மோசமாக போய் கொண்டிருக்கு. மழை அதிகமான மழை பெய்யுது. அதால் விவசாயம் அதிகமாக பாதிக்கப்படுது. இது தொடர்பாக உங்களோட கருத்து?
காலநிலை வந்து வயல் வயல் செய்கிற கொஞ்சம் நஷ்டத்தெல்லாம் இருக்கணும் இல்லை. வயல் வெள்ளாமல் வெட்டுற டைமில் மழை வந்து எல்லாம் நெல்லெல்லாம் சரிஞ்சு போச்சு. அதில் கொஞ்சம் நஷ்டத்திலே சொல்லி நிற்கிறேன். எல்லாம் விவசாயிகள் எல்லாம் தங்களுக்கு நிவாரணம் தரணும் கொள்ளணும் அப்படின்ட்டு எல்லா விவசாயிகளும் சொல்லி இருக்கணும்.
உள்ளூர் உற்பத்தியிலேயோ நாட்டு பொருளாதாரத்தில அதிக அளவு மக்கள்கள செயற்பாடும் பாதிப்பை ஏற்படுத்துது. அதே மாதிரி இப்போ விவசாயத்தில் வந்து இவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுற டைம் அரிசிகள விலை அதிகரிக்கும். அரிசி வேறொரு நாட் வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி ஏற்படும். அதனால் ஏழை மக்கள்கள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அப்போ அரிசியில விலை வந்து அதி குறைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் குறைச்ச மாதிரி தெரியலை. அதை பற்றி உங்களோட கருத்து?
இப்போ அரிசியை பொறுத்தளவில் இவ இறக்குமதி செய்கிற அரிசி வந்து இப்போ எல்லாம் கூடுதலாக தரமற்ற அரிசிகள் வருது, திரும்பி போகுதுன்னு சொல்லுகிறார்கள் ஒழிய, இப்போ ஒவ்வொரு நிறுவனங்களும் தான் அரிசியை இறக்குமதி செய்யுது, அரசாங்கம் அல்ல. அப்போ என்னன்னு சொன்னால் அரச அந்த நிறுவனங்கள் தங்களோட லாபத்தை தான் எதிர்பார்க்கிறார்கள் ஒழிய மக்களுக்கு அதை இதண்டோணும் இல்லை. அவர் சொல்லுகிறாரு அரசாங்கம் வரியை கூட்டுவது, இறக்குமதி வரியை கூட்டுறதால தாங்கள் அரிசியை கூடுதலான விலைக்கு விற்கணுமென்று சொல்லி இல்லை. அப்போ இஞ்சത്തെ அரிசியின் உற்பத்தி கூடினா தான் எப்பவும் விலை குறைஞ்சு கொண்டு போகும். இப்போ அரிசி இறக்க விலை குறையும், அரிசியின் இது இருப்பு குறைஞ்ச உடனே விலை கூடிவிடும். அப்போ எங்கண்ட உற்பத்தி கூடினா தான் இதண்டும் அது காலநிலை மாற்றம் பிரச்சனை. மற்றது என்னென்று சொன்னால் முழுக்க யாழ்ப்பாண மக்களை பொறுத்தளவில் மழையை நம்பித்தான் இதையும் செய்கிறது. நெல் உற்பத்தி எல்லாம் மழையை நம்பி, மழை பெய்தால் தான் நெல் உற்பத்தியை செய்வார்கள். அல்லதுக்கு அது இறைக்கிறதுக்கு இதுகளுக்கு எல்லாம் செலவுகள் கூட. அப்போ அரசாங்கம் அதுக்கு ஒரு மானியங்களை கொடுக்கணும் என்ன, மற்றது ஊக்குவிக்கணும் என்ன மக்களின் இதுகள். மற்றது என்னென்னு சொன்னால் முந்தி கூடுதலாக இயற்கை பசலையை போட்டு தான் நெல் உற்பத்திகள் எல்லாம் நடந்தது. இப்போ முழுக்க செயற்கை பசலை, அது நிலவளங்களை எல்லாத்தையும் மாற்றமடைய பண்ணிவிட்டது. உண்மையாக என்னென்னு சொன்னால் நிலத்தில் இருக்கின்ற உதாரணமாக மண்புழு இதுகள் எல்லாம் இப்போ இல்லை. ஏனென்று சொன்னால் நச்ச கிருமிகளை அழி அடிக்க அந்த புல்லுகளுக்கு எல்லாம் அழிக்க நிலத்தின் நிலவளம் அழிஞ்சு கொண்டு போகுது. அதை தங் ஒவ்வொரு தரம் தங்களோட லாபங்களையும் செலவுகளையும் பார்த்து கொண்டு போயிருக்க மண் வளத்தின் இதுகளெல்லாம் அறுத்து போயிருக்க ஒரு காலத்தில் இங்கே ஒரு தோட்டம் கூட அல்ல நெல் உற்பத்தி கூட செய்ய முடியாத ஒரு காலம் யாழ்ப்பாணத்தில் வெகு விரைவில் ஏற்பட்டு கொண்டு போயிருக்கும் போகும். இதுக்கு த இப்போ தனியார் அந்த தொண்டர் நிறுவனங்களோ அல்லது அரசாங்கமோ கூடின கவனம் எடுத்து செய்ய வேணும். இயற்கை பசலையே கட்டாயம் கூடுதலாக இதண்டோடும். முந்தியெல்லாம் ஓ ஓலைகள் தார்ப்பார்கள், குள்ளைகள் தார்ப்பார்கள். அப்போ பண்பாடுறதெல்லாம் கூட. இப்போ அப்படி இல்லை, எல்லாம் ஒருக்கா உழுது போட்டு விதைக்கிறார்கள், நெல் முளைச்ச உடனே மருந்தி அடிக்கிறார்கள், பேந்து என்னென்று சொன்னால் உரத்தை போடுறார்கள். அந்த உரங்கள் கூட நாங்கள் சாப்பிட்ற மனித வளத்துக்கு இப்போ பலவிதமான நோய்களை ஏற்படுத்துது. இது சில வெளிநாட்டு நிறுவனங்களும் இதுகளுக்கு இது ஒரு உடந்த மாதிரி இருக்கலாம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொருத்தருக்கு முந்தியெல்லாம் நூறு வயதுண்டாலும் கம்பீரமாக இருக்கிறார்கள். இப்போ நாற்பது ஐம்பது வயதிலேயே எத்தனையோ விதமான வருத்தங்களை அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள்.
நன்றி ஐயா.
ஆமாம் ஆமாம், நன்றிகள்.
நல்ல தகவல்.